வா என்ற வேர் சொல்லோட, அதாவது பெயரச்சம், வினையச்சம், வினைமுற்று, வினையாளனையும் பேரெல்லாம் கேட்பாங்க. எப்படி கண்டுபிடிக்குதுன்னு ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன், சரிங்களா? அதாவது வா என்பது வேர் சொல்லுன்னு சொல்கிறாங்க இல்லையா? வேர் சொல்லுக்கு இன்னொரு பேர் என்னென்னா பகுதின்னு சொல்லுவாங்க, கட்டளை சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதாவது நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு ஒரு கட்டளையாக சொல்கிறோம் இல்லையா, அதுதான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா வேர் சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் எப்படி கேட்பாங்கன்னா, வா என்னும் வேர் சொல்லின் பெயரெச்சம் என்னன்னு கேட்பாங்க. என்ன அது வரும்? வா என்னும் பேர் சொல்லில் பெயரெச்சம், பெயரெச்சம்னாலே ஆள முடியுங்களா? அப்போ வந்த. எச்சம்னாலே முற்று பெறாத வினைச்சொல் தான் எச்சம்னு சொல்லுவோம். அப்போ வந்த. அடுத்தது வா என்னும் வேர் சொல்லோட வினை எச்சம் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னென்னு எழுதணும்? வந்து. ஓகேவா? உகரத்தில் முடியணும். அடுத்தது வா என்னும் வேர் சொல்லோட வினை முற்று அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சிங்களா, வந்தான். அதாவது இது வந்து ஆண்பால் வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்தால்னு எழுதணும்னா பெண்பால் வினைமுற்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்தார், வந்தார்கள் அல்லது வந்தார்னு சொன்னாங்கன்னா பலர்பால் வினைமுற்று, சரிங்களா? இல்லை இம்பார்ட்டண்டாக என்னென்னா வா என்னும் வேர் சொல்லோட வினையால் அணையும் பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னென்னு எழுதணும்னா வந்தவர். ஓகேவா? வந்தவர். இது ஒரு இம்பார்ட்டன்ட், நல்லா தெரிஞ்சிங்க. இப்போது நான் ஒரு வார்த்தை எழுதுகிறேன், அதை நீங்களே பிரித்து பார்த்துங்க. செல் என்ற வேர் சொல்லோட இந்த பெயரெச்சம், வினையெச்சம், வினைமுற்று, வினையாளன் பெயரெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? Thank you.